அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இதுக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காளேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக இந்த சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தானே. வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் ப பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சு அவளையும் படைச்சு நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம மக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் மக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்து வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் நீ தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டாட்டு சேர்ந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணுவோம் பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்தால் ஒரு யோகம், இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது போது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு, எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள், ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு மற்ற மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசாக குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால், இவங்க மூணு பேர் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, புரட்டாசி மாத பலன் அடி ராசி பலன் பார்த்தீங்கன்னா, சிம்மத்தினுடைய வீட்டில் புதன் இருப்பார். அது ரெண்டாம் வீடு கன்னியில் சூரியன் இருப்பார். ஏன்னா புரட்டாசி மாதம் சூரியன் அங்கே தான் இருப்பார். சரி, ராசி பலத்தை பண்ணிடுறாங்க, ரொம்ப அமோகமாக இருக்குன்னு நினச்சாதான் ஒரு மூணு நாளைக்கு தான். அப்புறம் புதன் மறுபடியும் கன்னிக்கு போயிடுவார். புதன் கண் சுக்கிரன் இருப்பார், கேது இருப்பார். சிம்மத்தினுடைய எட்டாம் வீட்டில் சிம்மத்தினுடைய எட்டாம் வீட்டில் ராகு இருப்பார், ரெண்டாம் வீட்டில் கேது இருப்பார். ஏழாம் வீட்டில் சனீஸ்வரன் முடங்கி கிடப்பார். அந்த முடங்கி கிடக்கிறனால ஆல்டர்னேட்டிவாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ராகு பண்ணுவான், சனீஸ்வரன் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இதை முடிஞ்ச வரைக்கும் பண்ணிக்கிறாங்க.
இன்னொரு பியூட்டி என்ன, சுக்கராச்சாரியார் அவர் தான் கர்மஸ்தானாதிபதி ஜீவன். அவர் என்னன்னா ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார், பாம்போடு உட்காந்துருக்கார். சனியுடைய கர்மத்தை எப்படி ராணி ராகு வச்சிருக்கானோ பாம்பு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு கேது வச்சுட்டு இருக்கார். ஸோ இதெல்லாம் நல்லதுக்கு தான் எல்லாம் நடக்கிறது. அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருக்கார்னா அசிஸ்டண்ட்டே எல்லாம் செய்ய போகிறதில்ல, அசிஸ்டண்ட் துணை புரிவார். ஆனால் இவர் முடங்கி போயிட்டார்னா அசிஸ்டன்ட் தான் எல்லா வேலையும் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி அமைப்பில் அசிஸ்டன்ட் கெட்டிக்காரமாக சாமர்த்தியமாக இருக்கணும். அதை மாதிரி தான் அந்த செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம், செவ்வாய் முக்கியமான ஆள், பாக்யாதிபதி, சுக்கிரன் பத்தாம் இடதி கர்மஸ்தானாதிபதி, குருவானவர் பூர்வ புண்ணியாதிபதி, அஷ்டமாதிபதிகள்லாம் பூர்வ புண்ணியாதிபதி. அந்த குருவுடைய காலில் தான் செவ்வாய் நிற்கிறார். ஒன்பதாம் வீட்டு அதிகாரி அஞ்சு ஒம்பது தொடர்பு வந்துருத்தா கேட்க வேணும் உங்களுக்கு. அப்புறம் அப்புறம் அது வேற. எங்கே சிம்மத்துக்கு எங்கே உட்காந்துருக்காருன்னா லாபத்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கார். செவ்வாய் எங்கே பலம் இல்லை, அவர் பலம் எவன் காட்டான், அவர் ராஜா. அவர் இந்த வருஷம் மேலே அந்த இடத்துல உட்கார்ந்ததுனால எப்போதுமே அறிவாளிகளுக்கு யாராக இருந்தாலுமே அடக்க ஒழுக்கமாக இருக்கணும். அடக்க ஒழுக்கமாக இருக்கிறதுனால அவர் வந்து இடிச்சவாய் நத்தம் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் அங்கே பலமற்று இருக்கிறதுனால, ஒரு தோட்டத்தில் இருக்கிறதுனால பலம் எப்போதும் உண்டு தான். அந்த பலம் வந்து ராஜாவாக இருக்குது, எப்போ காட்டுறோம் அவர் காட்டுவார். இந்த இடத்துல அடங்கி அமை அமைதியாக இருக்கார். ஏன்னா குருவனுடைய சாரத்தில் வாங்கி அழகாக நமக்கு வேண்டியது உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டுருக்காரு. அதனால் லாபஸ்தானத்தில் விரி பிரமாமாக இருக்கும். சுகஸ்தானாதிபதி பாக்யாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் சிறப்பாக செயல்படுறார். லாபத்தில் உட்கார்ந்து பண்ணுறார். பண்ணும்போது தாடங்கி தகுந்த மாதிரி குருவனுடைய செயல்பாடில் ப தொடர்பு கொண்டு செயல்படுறாரு. சாரநாதன் சு புனர்பூசமாக இருக்கிறதுனால அதே சமயத்தில் சூரியனும் தன்னோட முதல் மூணு நாளைக்கு புதனோடு சேர்ந்துட்டு ஃபிஃப்ட் நிறைய பண்ணி கொடுத்துட்றாரு. களத்திர சனீஸ்வரர் ஆல்டர்னேட்டிவ் வழியாக ராகு தொடர் வச்சுக்கிறார், கேதுவும் தொடர் வச்சு பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நேரடியாக நவகிரகங்கள் செய்யலை அப்படின்னு பார்த்தான்னா குரு அக்கறத்துக்கு போக போகிறார், உடம்பு அந்த அளவுக்கு போயிடுது, படுக்கை படுக்கையில் படுக்க போகிறார். அதுக்காக வேண்டி கூட இருந்து செய்யக்கூடிய காரியங்கள்லாம் என்னென்ன ஆலோசகராக இருந்து சுக்கராச்சாரியர் விருச்சிகத்துக்கு போன உடனே தொடர்பு கொள்கிறார், சனீஸ்வரன் தொடர்பு கொள்ள வைக்கிறார். இதெல்லாம் ஒரு எப்படி தான் அந்த மாதிரி அமைப்பில் கொண்டு பண்ணுறான்னு எங்களுக்கு புரியல.
கடகடகன்னு பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா ராசிக்கும் அந்த கஷ்டகாலங்கள் வரும்போது பகவான் அரவணைச்சுன்னு அதுக்குண்டான ஒரு வழியை உத்தியை கையாளுறான்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சூரியன் முக்கியமானவர் இல்லையா, அவர் என்ன அழகாக பண்ணுறாரு பாரு. குரு குரு தான் அத்தனை வருஷம் கொடுக்கணும். ஆனால் அதை கொடுக்கணுன்னா அவர் இது மாதிரி ஏழாயுமே எடுத்தோன்னா அதை மாதிரி மற்றவங்க கொடுக்க முடியாது. அதுக்காக வந்து ஆல்டர்னேட்டிவ் அவர்கிட்ட ரிசீவ் பண்ணுற வாங்குற வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற பண்ணி என்ன அழகாக பண்ணுறாரு பாருங்கள். அதை வேடிக்கை பாருங்கள். பூர்வ புண்ணியாதேவி குரு, பாக்யாதிபதி பார்த்தான்னா செவ்வாய். பாக்கியத்துக்கு ஒரு செவ்வாய் குருனுடைய சம்மந்தப்பட்ட தொடர்பு கொண்டு செஞ்சு கொடுக்குறார். அது சுக்கராச்சாரிய கர்மஸ்தானாதிபதி. என்ன அதுக்கு தகுந்த மாதிரி இது சக்திகள்லாம் வாங்கி எல்லா விதமான கர்மங்கள்லாம் நீ நினைக்கிற மாதிரி கல்யாணம் குழந்தை குட்டி பெறது அது ஒன்றும் இல்லை. கர்மங்கள்லாம் அந்த உலகத்திலிருந்து எல்லா விதமான ஜீவனங்களும் தான் சப்போர்ட்டிவாக இருந்து தனக்கும் அவனுக்கும் பகவானுக்கும் உள்ள நெருக்கத்தை உண்டாக்கி அவர் கைங்கரியம் பண்ணி செய்கிறது தான் கர்மன் பேர். குறை நிறைகள்லாம் சரிப்படுத்தணும், எல்லாம் வாழ வகை செய்யணும். தனக்கும் தன் குடும்பம் சமுதாய தனிமை சேர்ந்து எல்லாமே குடும்பம்னா நாலஞ்சு பேர் இல்லை, தன் சார்ந்த அத்தனை பேருக்குமே செஞ்சு கொடுக்க வேண்டியது கடமை. டீம் ஒர்க் பண்ணணும். அதுதான் சுக்கிரனுடைய வேலை. கலைஞர்களை ஆதரிக்கிறா பார்த்தீங்களா அரசுகள். ஒரு பெரிய ஜமீன்தாரோ பெரியவரோ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து செல்வந்தரோ கலைஞர்களை ஆதரிப்பாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த அந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆதரிக்க சொன்னோன்னா அதுதான் வாழ்க்கையில் இறை இறை தொடர்புடைய கலைஞர். கலை நயம் பிடிச்சி சாப்பாடுலேருந்து டிஸ் டின்னர் ஃபஸ்ட்டாக போடுவாங்க. ஃபெஸ்டிவல் அதெல்லாம் வரும்போது வீட்டில் நல்லது கெட்டது வரும்போதெல்லாம் ஆகாரம் அன்னதானம் பண்ணுறோம், ஆகாரம் போடுறோம், கோயில் நிர்மாணம் பண்ணுறோம், அது பூஜைகள் புனஸ்காரங்கள் அது இது பண்ணுறோம், மகான்களை வர வச்சு அவங்களுக்கு இது பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம். செய்ய காரி காரியங்கள்லாம் இதை தொடர்புடைய அவன் தொடர்புடைய அந்த காரியங்கள்லாம் வரும்போது மழை வேணா மழை பெற்று போகிறோம், வெயில் வேணாம் வெயில் பார்க்குறோம், வியாதி வராமல் சொல்கிறோம், அத்தனை நம்ம தொடர்பு இந்திரன் தொடர்பு அந்த தேவர்கள்லாம் சரி பண்ணுறோம்ல, அதெல்லா காரியங்களும் நம்ம டீம் ஒர்க்கை நம்ம உட்கார்ந்து பண்ணுறதுக்கு காரணமே அதுக்கு தான் படைச்சிடான் பூமியில். நான் ஆஃபீஸ் போய் சம்பாதிச்சு வீடு கட்டுறதுக்காக பிறக்கலை, ரெண்டு குழந்தைய பெற்றுறதுக்காக, for the purpose of himself, அவனுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம்னு உணர்வு வரணும். எப்படி உணர்வு வரத்துக்கு காரணம் அவன் அவனே பிறந்து போனான். பிறந்த சரீரம்தான் போச்சு, நமக்காக சரீரம் தான் செத்து போனான் தவிர கிருஷ்ணரே அதை தீன் முடிஞ்சவொடனே போயிட்டாங்க, அவ்வளோதான் தவிர என்றைக்குமே இருக்காது அவர். நான் என்னைக்கு இருக்கிற இருக்கிற வரைக்கும் இருக்கிறதுனால தான் ட்ரெஸ்ஸு மாற்றினா கூட இருக்கேன். அவர் அந்த ட்ரெஸ்ஸு மாற்றினால இருந்தால் கூட இருந்துகிட்டே தான் இருப்பார். அடுத்த ட்ரெஸ் எப்போ போட சொல்ல முடியாது, இருந்துகிட்டே இருக்கார். இதுக்கு போடணும். நமக்கு புணர் உணர்த்துவதற்காக மட்டும் நம்ம அவதாரம் தொடர்ந்து பகவான் நமக்காக வந்தான்றதுக்காக வேண்டி அவன் மனுஷன் அல்ல, பிரம்மஸ்வரூபம். தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தோன்னா சுற்றிற நாடாலும் நாசமாகுது அவனுடைய ஆகாரம். அது நம்பவே முடியல. ஒழுங்காக இருந்து தட்டம் மட்டும் தட்டி அந்த பக்கம் பார்க்காம இப்படி போயிட்டோம்.
இருக்கிற கொஞ்ச நாளை சந்தோஷமான வாழ்க்கையில் குடும்பம் அடைஞ்சு நம்ம பந்துக்களோடு அந்த உறவினோடு நண்பர்களோடு நன்னா வாழ்க்கை வந்து நல்லா நன்னா இருக்கணும்னு நம்ம வந்து அவனோடு சேர்ந்து வாழணும். அந்த ஷேர் பண்ணிக்கணும். You want everybody sharing. அவங்களுடைய கஷ்டமோ நஷ்டமோ எல்லாமே அவனோட பண்ணணும். பகவான் அதுதான் எதிர்பார்க்குறான். அதுதான் பச்சையாக கேட்குறாரு கீதையில், மகாபாரதத்தில் கீதையில் பச்சையாக சொல்கிறேன், என்னை விட்டுட்டு பண்ணாதீங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பச்சையாக சொல்கிறாரு. தப்பு தப்பாக பண்ண வேண்டியது தான் அகங்காரத்தில். ஒரு பிராமணன் குழந்தைகளை காணாமல் போச்சுக்காக இது என்ன சின்ன விஷயம், சுத்து தூக்கின்னு போகிறேன் நானே பார்த்து அர்ஜுனை பார்க்க போய் அந்த ஒரு செகண்டாக ஒரு நாள் மொத்தம் அஞ்சு நிமிஷத்தில் போகும், இது ஒரே நிமிஷத்தில் போயிடுது. அம்பு படுக்கையை போட்டு வச்சுருந்தான். ஆனால் அங்கே போய் திருப்பி பார்த்துட்டு அவராக பார்க்க கொடுத்தார். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, சைத்தன்யம் அவ்வளவும் இப்படி தான் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அதனால் பொறுத்த வரைக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். நாடில் அரசியல் மாற்றங்கள்லாம் இப்போதைக்கு வரக்கூடிய காலம்தான் அது. ஆனால் குழப்பம் நிறைய இருக்கும். அடிச்சுப்பான ஒருத்தருக்குள்ளே ஒழிச்சுப்பான போவாங்க. தயவுசெய்து கண்ணும் காது மூக்கும் முடின்னு ஒதுங்கி போடுங்க. You never support நார், அப்படியே ஒதுங்கி போடுங்க. அவங்களாலலாம் யார் அரசாங்கத்தால் நல்லது ஒன்று நடக்க போவதில்லை, நடக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரெக்கார்டில் எழுதி வச்சுக்கலாம், அவ்வளோதான். செயல்படுறது கிடையாது. அதுதான் தெரிஞ்ச விஷயம் ஆச்சு உங்களுக்கு. அதனால் இயற்கை அழிவுகள் வந்தாலும் நமக்கு பெரிய பாதிப்புகள் கொடுக்க போகிறதில்ல. ஏதோ சுத்தம் பண்ணிட்டு போவார், அப்படி தாம் சமுத்திரம் உள்ளே வரும், க்ளீன் பண்ணிட்டு போகும். அது கொஞ்சம் காஷனாக இருக்கணும், அவ்வளோதான். போர்க்கால அடிப்படையில் அவங்க போர் வந்ததுன்னா என்ன பண்ணுறோம், பங்கில் போய் ஒழிஞ்சிக்கிறாங்க. அந்த காலத்தில் கோயிலில் போய் இருந்துப்பாங்க. அங்கே பாதை இதெல்லாம் சுரங்கம்லாம் இருக்கும் கோயிலில். அந்த கோயிலில் சுரங்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பங்கில் பார்த்தோன்னா ரூம் இருக்குது, நிறைய நகைகள்லாம் இருக்கும், சாப்பிட்ற வேண்டிய பொருள் ஐட்டங்கள்லாம் வச்சு பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு பண்ணின ஐட்டம் இல்லை, அதில் வச்சுருப்பாங்க, தங்கத்தை வச்சுருப்பாங்க. எல்லா உணவுகளில் பத்திரமா ஊர் மக்கள் இந்த ப்ராப்ளம் முடிஞ்ச உடனே எல்லா வழியும் வந்துடுவாங்க. அதுதான் அந்த கோயிலில் சிறப்பான அம்சங்கள்லாம். இதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு தங்கத்துக்கே வீடு இல்லை, அப்புறம் பங்கா. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவன் கூட இருக்கான் உணர்வு பகவானோட ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுக்கு இருந்துட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. தேவதைகள் எல்லாமே நமக்கு அனுகூலம் இருக்கிறது தான் படைச்சிருக்கான். அப்படியாவது பண்ணுங்களேன்னு நம்ம எல்லாம் நம்ம வரைக்கும் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனால் அந்த உணர்வு வரணும். அப்போ காப்பாற்றும் போது தெய்வம் வேணும், ஒரு நேரத்தில் வேணாம். அதானே எப்படி இதை அனுபவிக்கிறது எல்லாமே அவன் தொடர்புள்ளது தான் எல்லாம், அதோடு சேர்ந்து அனுபவிக்கணும்னு வச்சுருக்கான். ஆக சிம்மராசி பொறுத்தவர்களுக்கு லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ், மாறுதல் நிறைய வரும். நிறைய மாறுதல் இந்த காலத்தில் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள்லாம் கடகடன்னு நடக்கும். எப்போவோ எதிர்பார்த்து இப்போ நடக்கிறதேன்னா இப்போ நடக்கிறதே.
அதை மறந்தே போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடக்கும். அதாவது காலத்தில் நடக்க வேண்டியதெல்லாம் இழுத்து அடிக்காமல் இந்த காலத்தில் இந்த புரட்டாசி மாதத்துலேயே முடிஞ்சிடும். புரட்டாசி மாதத்தில் கல்யாணம் பண்ண மாட்டானே, மற்ற மாதத்தில் பண்ண அப்படியே பண்ணிடுற மாதிரியும் புரட்டாசியில் பண்ணாத மாதிரியும். மற்ற மாதத்தில் நீங்கள் டைம் ஃபுல்லாக எங்கேயாச்சும் புரட்டாசி மாதத்தில் பகவான்கிட்ட எழு பண்ணால் இயற்கை அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் பாதிப்புகள் இருக்குன்னால புரட்டாசி மாதம் கல்யாணம் பண்ணுறதில்ல, அவ்வளோதான். மழை காலம் பொருள்லாம் கிடைக்காது. அது மாதிரி ஏதோ அந்த காலத்தில் அப்படி சின்ன, இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லா காலத்துலையும் ஒரே மாதிரி தான் எல்லாம் நடக்கக்கூடிய திருமண பாகங்கள் நடக்கும். உட்கார்ந்து மெத்தாடு மெதுவாக பார்த்துட்டு இருக்காங்க, கடை கடான்னு முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சு பண்ணின பிறகு நீங்கள் ஒரு நாள் பார்ட்டி வச்சுக்கோங்க, யாரான்னு சொல்லலை. அப்படி வேகம் நடக்கும். அந்த வேகத்தில் போகும். ஜீவன் நன்னா இருக்கும். வியாபாரம் மறுபடியும் நல்லா ஒரு மன் ஸ்டாண்டர்டைஸ் மெ மெயின்டைன் பண்ண வந்துடும். அது இது கிடைக்கிறது. வெளிநாட்டில் போகிறத மாத்திரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. போயிட்டீங்கன்னா போனது தான். அப்படி இருக்க நிலைமை தான் இருக்குது. இங்கே நம்ம சோறு மற்றவனுக்கு போடக்கூடிய அமைப்பு தான் கொடுத்துருக்கான். அங்கே போய் சாங்கி இங்கே சோறு தின்ன வேண்டாம், அப்படி தான் அமைப்பு வச்சிருக்கு. அன்னைக்கு காந்தி பகிஷ்காரம் பண்ணார், அந்நிய துணிகள் பகிஷ்காரம் பண்ணார்ல. காரணம் என்ன? நம்ம இந்திய பொருளாதாரம் வளரணும்னு தான் வச்சார். அந்த நாளாக சொல்ல வர இந்த சமயத்துலையாவது நம்ம நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப் பண்ணி பண்ணி பண்ணினீங்கன்னா அண்ணா இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி, அதுதான் சொல்ல வந்தது. ஆக ஒரு நாலு பேர் சாப்பாடு போடுங்க, அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி பண்ணுங்க போதும். இப்படி ஒரு அமைப்பு தான் இந்த மாதம் உண்டாக்கியிருக்கார் சொல்லி வாய்த்து அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.